சொகுசு காரில் கூகுள் மேப் போட்டு gnanasekaran செய்த சம்பவம். கொள்ளையுடன் குடும்ப பெண்களையும் வேட்டையாடிய அதிர்ச்சி தகவல். வணக்கம் நண்பர்களே. அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் கைது செய்யப்பட்டுள்ள gnanasekaran பின்னணியில் திமுக அமைச்சர் ma.subramaniyan இருப்பதாக கூறப்படும் நிலையில் தமிழக அரசின் உத்தரவின் பேரில் இந்த வழக்கை காவல்துறை மடைமாற்றும் முயற்சியில் தீவிரமடைந்திருக்கிறது. குறிப்பாக ஞானசேகரனை கைது செய்த அடுத்த நாளே இந்த வழக்கின் பின்னணியில் அவரை தவிர வேறு யாரும் இல்லை என்று சென்னை கமிஷனர் அருண் IPS பேட்டி கொடுத்தார். ஆனால் அதையடுத்து எதிர்ப்புகள் வலுத்த நிலையில் அதன் பின்னணியில் இருக்கும் யார் அந்த சாரை கண்டுபிடிக்க 3 பெண் IPS அடங்கிய குழுவை சென்னை உயர் நீதிமன்றம் நியமித்து விசாரணையை முடுக்கிவிட்டது. ஆனால் இந்த விசாரணைக்கு பிறகும் இப்போது வரை யார் அந்த சார் என்பதை காவல்துறை அறிவிக்கவில்லை. அதே சமயம் தமிழக பாஜக தலைவர் annamalai gnanasekaran பின்னணியில் திமுக புள்ளியும் காவல்துறையினரும் இருப்பதாக தெரிவித்தவர், அவர்களை விசாரிக்க வெளியில் கொண்டு வரவில்லை என்றால் நானே அவர்கள் யார் யார் என்பதை அறிவிப்பேன் என்று ஏற்கனவே எச்சரிக்கை செய்தி வெளியிட்டுள்ளார். என்றாலும் காவல்துறையை பொறுத்தவரை தற்போது இந்த வழக்கை திசை திருப்பும் முயற்சியில் தீவிரம் காட்டி வருகிறது. அதனால் பெண் IPSகளின் வாயை மூடிவிட்டார்கள். அதையடுத்து அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் யார் அந்த சார் என்று யாருமே இல்லை, gnanasekaran மட்டுமே அதில் சம்பந்தப்பட்டவர் என்று சொல்லி தற்போது கடந்த காலங்களில் அவர் செய்த கொள்ளை வழக்குகளை விசாரிக்க தொடங்கிவிட்டார்கள். இதுகுறித்து சென்னையில் உள்ள பள்ளிக்கரணை காவல் நிலையம் ஞானசேகரிடத்தில் நடத்திய விசாரணையில் கடந்த 2019ஆம் ஆண்டு முதல் 2024ஆம் ஆண்டு வரை அவர் நடத்திய மொத்த கொள்ளை குறித்த தகவல்களை வெளியிட்டுள்ளார்கள். அதில் CCTV கேமராக்கள் பொருத்தாத பகுதிகளை நோட்டமிட்டு வீடுகளின் பின்பக்கம் வழியாக சென்று அவன் கொள்ளையடித்து வந்ததாக வாக்குமூலம் அளித்திருக்கிறார். அதோடு தன் மீது யாருக்கும் சந்தேகம் வந்துவிடக்கூடாது என்பதற்காக சொகுசு கார்களில் சென்று கொள்ளையடித்து வந்துள்ளான் gnanasekaran. இதற்காக வெளி மாநிலங்களை சார்ந்தவர்களை தனது கூட்டாளியாக வைத்துள்ளான். அந்த வகையில் இதுவரை சென்னையில் அவன் 250 சவரனுக்கும் அதிகமான நகைகளை வீடுகளில் கொள்ளையடித்திருக்கிறார். அப்படி தான் கொள்ளையடித்த பணத்தை வைத்து சொகுசு கார், ஜீப் வாங்கியவன் நகைகளை தனது 3 மனைவிகளுக்கும் கொடுத்திருக்கிறான். இந்நிலையில் அவனிடத்திலிருந்து 100 பவுன் நகைகளை தற்போது காவல்துறை மீட்டுள்ளது. அதோடு தான் கொள்ளையடிக்க செல்லும் போது அங்கு பெண்கள் தனிமையில் இருந்தால் அவர்களிடத்தில் பாலியல் சீண்டலிலும் ஈடுபட்டுள்ளான் gnanasekaran. இதுகுறித்து அவன் கொடுத்துள்ள வாக்குமூலத்தில் சில வீடுகளில் கொள்ளையடிப்பதற்காக பின்புறம் வழியாக செல்லும் போது அங்கு யாரேனும் இளம் பெண்கள் இருந்தால் அவர்களின் கழுத்தில் கிடக்கும் நகைகள் மட்டுமின்றி வீட்டு பீரோவில் இருக்கும் நகைகளையும் கத்தி முனையில் கொள்ளையடிப்பேன். அதோடு அந்த வீட்டுக்கு யாரும் வெளியிலிருந்து உள்ளே வருவதற்கான வாய்ப்பு இல்லை என்று தெரியும் பட்சத்தில் அந்த பெண்களிடத்தில் பாலியல் பலாத்காரத்திலும் ஈடுபட்டு இருக்கிறேன். என்றாலும் அது குறித்த செய்திகளை இதுவரை எந்த பெண்களும் வெளியில் சொல்லவில்லை என்று இன்னொரு சீக்கிரட்டையும் உடைத்துள்ள gnanasekaran பெரும்பாலும் கூகுள் மேப் மூலமாகத்தான் பள்ளிக்கரணை, நீலாங்கரை உள்ளிட்ட சென்னையில் உள்ள பல பகுதிகளில் சொகுசு கார்களில் சென்று நகை பணத்தை தான் திருடி வந்ததாக கூறியுள்ளார்.
அந்த வகையில் அண்ணா பல்கலைக்கழகம் மாணவி விவகாரத்தில் அவன் செய்த பலாத்கார செயலுக்கான தண்டனையே இப்போது வரை கொடுக்கப்படாத நிலையில் யார் அந்த சாரியும் வெளியில் கொண்டு வராமல் இந்த வழக்கை வேறு திசையில் திருப்பும் முயற்சியில் தற்போது ஈடுபட்டிருக்கும் காவல்துறையினர் அடுத்த கட்டமாக அவனை குண்டர் சட்டத்தில் அடைக்கப் போவதாக சொல்லி சில மாதங்களில் மீண்டும் வெளியில் விட்டுவிடுவார்கள் என்பது தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி, விஜய்க்கு prashanth kishore கொடுக்கும் பயிற்சி, அதிர்ச்சியில் ஐபேக்கை உடைத்த திமுக. தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கியிருக்கும் நடிகர் விஜய் இப்போது வரை அரசியல் களத்துக்குள் வரவில்லை. சினிமாவில் நடித்துக் கொண்டே ட்விட்டரில் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். என்றாலும் தேர்தல் வியூக நிபுணர் prashanth kishore அழைத்து தனக்கு தமிழ்நாட்டில் 15 முதல் 20% வாக்கு வங்கி இருப்பதாக பில்டப் செய்திகளை வெளியிட்டுக் கொண்டு வருகிறார். குறிப்பாக வட இந்தியாவில் பாஜக திமுகவினர் பூத் கமிட்டிகள் மூலம் எந்த அளவுக்கு ஓட்டுகளை தங்கள் கட்சிக்கு இழுக்கிறார்கள் என்ற வியூகத்தை விஜய் கட்சி நிர்வாகிகளுக்கு பயிற்சியை கொடுத்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. அந்த வகையில் ஒரு வீட்டில் 3 பேர் இருந்தால் ஒரு ஓட்டை கண்டிப்பாக விஜய் கட்சிக்கு இழுத்துவிட வேண்டும் என்று அவரது கட்சி நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இப்படி கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு வியூகம் வகுத்து கொடுத்த prashanth kishore இப்போது விஜய் பக்கம் சென்று விட்டதால் mk.stalin பெரிய அளவில் கலவரம் அடைந்திருக்கிறார். என்றாலும் தற்போது prashanth kishore எந்த அரசியல் கட்சிகளுக்கும் வியூகம் வகுத்து கொடுக்கவில்லை என்பதால் அவரது பின்னணியில் இருந்த ஐபேக் நிறுவனமும் விஜய் பக்கம் சென்றுவிடக்கூடாது என்பதற்காக அந்த ஐபேக் நிறுவனத்தை திமுக தங்கள் பக்கம் இழுத்திருக்கிறது. என்றாலும் விஜயை பொறுத்தவரை prashanth kishore தனிப்பட்ட முறையில் தனது கட்சிக்கு வியூகம் வகுக்க வைத்து ஒரு பரபரப்பை ஏற்படுத்த வேண்டும் என்று திட்டமிட்டு வருகிறார். அதன் காரணமாகவே ஏற்கனவே சமீபத்தில் அவரை சென்னை வர வைத்து அவரிடத்தில் ஆலோசனை நடத்திய விஜய் prashanth kishore தன்னுடைய ஸ்பெஷல் ஆலோசகராக நியமனம் செய்ய போகிறாராம். இதன் காரணமாகவே நாளை மறுதினம் நடக்கும் தமிழக வெற்றி கழக ஆண்டு விழா நிகழ்ச்சியில் prashanth kishore கலந்து கொள்ள இருப்பதாக ஒரு தகவல் வெளியாகியிருக்கிறது. இப்படி prashanth kishore தன்னுடன் இருந்து ஆலோசனை வழங்கினாலே ஆதவ் அர்ஜுனா, ஜான் ஆரோக்கியசாமி ஆகிய இருவரையும் வைத்து களப்பணி ஆற்றிக் கொள்ளலாம் என்று விஜய் திட்டமிட்டு வருகிறாராம். குறிப்பாக தமிழ்நாட்டில் 70% வாக்குகளை வைத்திருக்கும் அதிமுக, திமுக கட்சிகளின் வாக்கு வங்கியை எப்படி உடைப்பது, அதற்காக எப்படிப்பட்ட அரசியலை முன்னெடுக்க வேண்டும் என்று prashanth kishore சேர்ந்து விஜய் தீவிரமான ஆலோசனையில் ஈடுபட போகிறாராம். அதன் காரணமாக விஜய் தன்னுடைய கடைசி படத்தில் நடித்து முடித்ததும் தமிழ்நாடு முழுக்க அவர் பிரச்சாரம் செய்ய போவதால் அப்போது மக்களிடத்தில் எப்படி பேச வேண்டும், மேல்தட்டு கீழ்த்தட்டு என மக்களை பிரித்து அவர்களிடத்தில் எந்த மாதிரி பிரச்சாரங்களை முன்னெடுக்க வேண்டும் என்று விஜய்க்கு prashanth kishore பயிற்சி கொடுக்க போவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
அடுத்த செய்தி. seeman கட்சியிலிருந்து வெளியேறிய kaliyammal விஜய் கட்சியில் சேரப்போகிறார். நாம் தமிழர் கட்சியின் சீமானை பொறுத்தவரை விஜய் அரசியல் கட்சி தொடங்குகிறார் என்றதும் அவருடன் கூட்டணி வைத்து தேர்தலை சந்திப்பேன் என்று கூறி வந்தார். ஆனால் விஜய் கூட்டணி வைக்கலாம், ஆனால் என்னுடைய கூட்டணிக்குத்தான் நீங்கள் வர வேண்டும், நாம் தமிழர் கட்சியின் கூட்டணிக்கு நாங்கள் வரமாட்டோம் என்று திட்டவட்டமாக சொல்லிவிட்டார். இதன் காரணமாகவே விஜயின் கொள்கை குறித்து கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தார் seeman. அதையடுத்து நாம் தமிழர் கட்சிக்குள் ஏகப்பட்ட குழப்பங்கள் நடந்து வந்த நிலையில் அவர் கட்சியிலிருந்து ஏராளமான மாவட்ட நிர்வாகிகள் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்து விட்டார்கள். இந்த நிலையில்தான் நாம் தமிழர் கட்சியில் மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளராக இருந்து வந்த காளியம்மாளுக்கும் சீமானுக்கும் இடையில் முரண்பாடு ஏற்பட்டது. ஒரு கட்டத்தில் kaliyammal கட்சியில் இருப்பதற்கும் விலகி செல்வதற்கும் அவருக்கு முழு சுதந்திரம் உண்டு என்று கூறியிருந்தார் seeman. இதன் மூலம் தன்னை கட்சியிலிருந்து வெளியேற seeman மறைமுகமாக உத்தரவு போடுகிறார் என்பதை தெரிந்து கொண்ட kaliyammal விரைவில் வெளியேறுவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இன்று நாம் தமிழர் கட்சியில் இருந்து தான் வெளியேறுவதாக அவர் அறிவித்திருக்கிறார். இந்த நிலையில் ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியிலிருந்து பல நிர்வாகிகளும் விஜய் கட்சியில் இணைந்துள்ள நிலையில் அடுத்தபடியாக kaliyammal விஜய் கட்சியில் இணைந்து விடுவார் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக மாற்றுக் கட்சியில் உள்ள முக்கியமான நிர்வாகிகளை தன் கட்சிக்கு இழுக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வரும் விஜய் கட்சியினர் காளியம்மாளுக்கும் தூதுவிட்டு வந்ததினால்தான் அவரிடத்தில் seeman மோதலில் ஈடுபட்டார். அது பெரிய அளவில் முற்றியிருக்கும் நிலையில் தற்போது தான் அக்கட்சியிலிருந்து வெளியேறுவதாக kaliyammal அறிவித்துவிட்டார். அதனால் அவர் எப்போது வேண்டுமானாலும் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தில் இணையலாம் என்ற தகவல்கள் வெளியாகியுள்ளன.
நண்பர்களே, அண்ணா பல்கலைக்கழக மாணவி பலாத்கார சம்பவத்தில் கைதாகியிருக்கும் gnanasekaran சொகுசு காரில் கூகுள் மேப் மூலம் செய்த அதிர்ச்சி சம்பவம் குறித்து காவல்துறையிடம் கொடுத்திருக்கும் திடுக்கிடும் வாக்குமூலம் மற்றும் அடுத்தபடியாக மக்களை சந்திக்க தயாராகி கொண்டிருக்கும் விஜய்க்கு prashanth kishore மக்களிடத்தில் எந்த மாதிரி விஷயங்களை பேச வேண்டும், அதை எப்படி பேச வேண்டும் என்று பயிற்சி கொடுத்து வருவது, சீமானின் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறுவதாக அறிவித்துள்ள kaliyammal அடுத்து விஜய் கட்சியில் இணையப் போவதாக வெளியாகியிருக்கும் செய்திகள் குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.